நமக்கு நெருக்கமானவர்களிடையே வரும் மனஸ்தாபங்களில் விட்டுக் கொடுக்க நினைத்து பாருங்கள். உங்கள் மேல் பிழை இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் உங்கள் பக்க நியாயங்களை மட்டும் சுட்டிக்காட்ட நினைக்காதீர்கள். அவர்கள் கோபம் அவர்களுக்கு எப்பொழுதுமே நியாயமானதாகத்தான் இருக்கும். காரணம், அங்கே தாங்க முடியாத வலிகளும் வேதனைகளும் எதிர்பாராத ஏமாற்றங்களால் நிறைந்திருக்கும். அவர்களுக்கு தேவை நிச்சயமாக தனிமையாகத்தான் இருக்கும். ஆனால் அதையே நிரந்தரமாக கொடுத்து விடாதீர்கள். அவர்களால் உங்களை விட்டு நிரந்தரமாக இருக்கவே முடியாது. உங்களிடம் எப்பொழுதும் எதிர்பார்ப்பது எது என்று தெரிந்து கொள்ளுங்கள். சின்ன சின்ன ஆசைகளை கூட பார்த்து பார்த்து நிறைவேற்றுங்கள். எப்பொழுதும் அவர்களிடம் எதிலும் தோற்று பாருங்கள். அவர்களின் மனதை வெற்றி கொள்ள அதைவிட சிறந்த உத்தி எதுவாக இருக்க முடியும்? அவர்களுக்காக சிறிது நேரத்தை ஒதுக்கி மனம் விட்டு பேசுங்கள். தயங்காமல் மன்னிப்பு கேட்டு பாருங்கள். மன்னிப்பதுதானே மனித குணம்.